சென்னை புறநகர் ரயில் சேவை பாதிப்பு, பயணிகள் போராட்டம். சென்னை சென்ட்ரலிலிருந்து திருவள்ளுவர், திருத்தணி, அரக்கோணம் போன்ற பகுதிகளுக்கு ஏராளமான புறநகர் ரயில் சேவை தினசரி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இச்சூழலில் நேற்று பயணிகள் இரவு 7 மணி அளவில் போராட்டம். தினசரி ரயில் சேவை காலதாமதமாக தொடங்குவதாகவும் 7 மணிக்கு புறப்பட வேண்டிய ரயில் 7:45 வரை புறப்படாமல் இருப்பதாகவும் இது தினசரி நடவடிக்கை ஆகிவிட்டது என்று கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். நவீன ரயில் சேவை என்று கூறிக்கொண்டு இன்னமும் பழைய கதையாகவே இருக்கிறது புறநகர் ரயில் சேவை என பயணிகள் குற்றம் சாட்டினர். இதனால் சென்ட்ரல் ரயில் நிலையம் முழுவதும் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பயணிகள் போராட்டம் வெடித்தது. இனி இதுபோன்று காலதாமதம் ஏற்படாமல் ரயில்வே சேவையை தொடர வேண்டும் என மக்கள் கருத்து.